Happy morning to all. நாம இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக haircare ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம ஹேருக்கு எந்த அளவுக்கு இன்புட்டான ஃபுட்ஸாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். அதை விட இம்பார்ட்டன்ட் அவுட்புட்டாக இருக்கக்கூடிய ஹேருக்கு எந்த மாதிரி கேர் பண்ணிக்கிறோம், அது ஸ்ட்ரென்த் அதுக்கப்புறம் ஹேர் க்ரோத் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு இம்பார்ட்டன்டான மேஜிக்கல் இன்க்ரீடியன்ட் பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட் எடுத்துக்கிட்ட லீஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ்மேரி லீஃப். இது ஆன்லைன்லையும் கிடைக்குது. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ நான் இது வந்து நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன் ரோஸ்மெரி லீஃப். இந்த லீஃப் யூஸ் பண்ணுறது மூலியமா ஹேர் ஸ்ட்ரென்தன் ஆகும், ப்ளஸ் வந்து ஹேர் வந்து ஷைனிங்னஸ் கொடுக்கும், ஹேர் க்ரோத் நிறைய வளரும். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாட்டரில் ரோஸ்மெரி லீஃபை போட்டுட்டு உங்களுக்கு உங்களோட ஹேர் எந்த அளவுக்கு லென்த், அதுக்கப்புறம் எந்த அடர்த்தி இருக்கோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வாட்டர் கண்டென்சியை எடுத்து டபுள் பாயிலிங் மெத்தட் யூஸ் பண்ணியும் ஹீட் பண்ணலாம். இல்லை டேரெக்டாக போட்டு நீங்கள் ஹீட் பண்ணி அதை வந்து 1 வீக் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்ப்ரேயிங் மெத்தடில் வந்து நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ரெகுலராக ஹேர் சீரமாகவும் நான் யூஸ் பண்ணுவேன். எகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் வாஷ்க்கு பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு 1 லேயர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஹேர் ஸ்ட்ரென்த்தன் பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ரெகுலராக இதை ஹேர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சீரமாக ஒர்க் அவுட் ஆகும். நம்ம ஹேர் பார்க்குறதுக்கு ரொம்ப ஷைன்னஸாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இது one way of method. Again வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம எடுத்துக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான இன்க்ரீடியன்ட் அப்படின்னா ஆலிவ் விதை தான். ஆலிவ் விதையை வந்து நல்லா வாட்டரில் போட்டு நல்லா ஹீட் பண்ணி இதை வந்து ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கலாம். இதை வந்து ஹேர் பேக்குக்கும் ஓகே, ஸ்கின்னுக்கும் வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது ஸ்கின் வந்து க்ளோ பண்ணி கொடுக்கும். எகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேருக்கான ஸ்ட்ரென்த்தான கொடுக்கும். இதை வந்து நான் என்ன மாதிரி பாயில் மெத்தட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஆலிவ் விதையும் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி டேரெக்டாக ஹீட் பண்ணி இந்த மாதிரி ஜெல் கன்சிஸ்டன்சியில் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஃபேஸுக்கும் நான் அப்ளை பண்ணுவேன். அகைன் வந்து ஹேர் க்ரோத்துக்கும் அப்ளை பண்ணுவேன். ஐப்ரோ லேசஸ் கம்மியாக இருக்கவங்க கூட ரெகுலராக இதை அப்ளை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா 100% ஹேர் க்ரோத் வருது ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். எகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம எடுத்துக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான இன்க்ரீடியன்ட் அப்படின்னா வெந்தயம். வெந்தயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஷாம்பு மாதிரி கொடுக்கும். ஷாம்போட கண்டிஷனர் எப்படி ஒர்க் அவுட் ஆகுமோ அதை விட டபுள் மடங்கு ஹேர் க்ரோத் கொடுக்கும். அதை விட உங்க ரொம்ப வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேருக்கு ரொம்ப குளிர்ச்சியான இதை வந்து கொடுக்கறதுக்கு இந்த வெந்தயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எகைன் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ரைஸ் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா? ரைஸ் வாட்டரை நீங்கள் ஹேருக்கும் அப்ளை பண்ணலாம், ஸ்கின்னோட க்ளோனஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை வந்து ரைஸை வந்து ஃபஸ்ட்டு வாஷ் அவுட் பண்ணிட்டு அதுலேருந்து தண்ணியை எடுத்துட்டு எகைன் இன்னொரு டைம் வாஷ் பண்ணி வரக்கூடிய தண்ணியை வந்து ஒரு கப்பில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட், இன்னைக்கு சண்டேனால எனக்கு நிறைய டைம் இருந்துச்சு, அதனால நான் முருங்கை தலையை எடுத்திருக்கேன். இந்த முருங்கை தலையில இருக்கக்கூடிய சாறை யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் பேக் போட்டீங்க அப்படின்னா உங்கள் ஹேர்ல இருக்கக்கூடிய குட்டி குட்டி வெடிப்பான முடியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் காணாமல் போயிடும். ஸோ இதை ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு நல்ல ஒரு குட் க்ரோவிங்னஸை நம்ம பார்க்கலாம். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக நான் இந்த ஹேர் பேக்கை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பேக் எப்படி இருக்கும் அப்படின்னா டெய்லியும் மார்னிங் நான் யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பேக் வந்து ஃபர்ஸ்ட் வெந்தயம், ரோஸ்மெரி வாட்டர் லீஃப், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிளாக்ஸீட் ஜெல்லோட ஜெல், இது எல்லாமே யூஸ் பண்ணி நான் ரெகுலராக ஹேர் பேக் வந்து போடுவேன். என்னோட ஹேர் க்ரோத் அதுக்கப்புறம் இதுக்கான லைவான ரிசல்ட்டை உங்களுக்கு அப்கமிங்ல காட்டுறேன். ஸோ இது வந்து இன்க்ரீடியன்ட் மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். எகைன் இது எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி ப்ராப்பரான வேல அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத அப்கமிங் ஜோன்ல பார்க்கலாம்.